நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்குது. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க, சரிங்களா? 950 தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்கிறதா செய்தி வந்திருக்கு. பதவி உயர்வு கலந்தாய்வு மூலம் இந்த மாதத்திலே விரைந்து நிரப்ப வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பதவி உயர்வு கலந்தாய்வு மூலமாக தலைமை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் சில சிக்கல்கள் இருக்கிறத விரைந்து தீர்க்க வேண்டும் அப்படின்னு வந்து கோரிக்கையும் வச்சுருக்கிறாங்க, சரிங்களா? ஆக ஏற்கனவே அரசு பள்ளிகளில் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து அதிக அளவில் தான் இருக்குது. இதுதான் உண்மையான தகவல். நண்பர்களுக்கு ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். ஏதாவது ஒரு சில மாவட்டங்களில் உபரி ஆசிரியர்கள் இருக்கலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் உபரி ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குது. காலி பணியிடங்களே இல்லை என்பதெல்லாம் வந்து பொய்யான தகவல். கொரோனா காலகட்டத்திலே ஆதி திராவிட பழங்குடியின நலத்துறையில் காலி பணியிடங்கள் எவ்வளவு இருந்தது அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக ஏற்கனவே நம்ம வந்து இந்த வீடியோ போட்டுட்டோம். ஆக மாணவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கிற ஒரு நிலையில் காலி பணியிடங்களே இல்லை என்பதெல்லாம் போய் நண்பர்கள் யாரும் பயப்பட வேண்டாம். போதுமான ஓரளவிற்காவது பணியிடம் நிரப்புவதற்கான காலி பணியிடம் நிச்சயம் உள்ளது. வெகு விரைவில் ஆசிரியர் காலி பணியிடம் வந்து எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு வந்து ஆதாரப்பூர்வமாக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சேனல் மூலமாக வெளிவரும், சரிங்களா? ஆக நண்பர்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த மாத இறுதியில் பதவி உயர்வுக்கான கலந்தாய்வை நடத்த முடிக்க சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஆக நவம்பர் டிசம்பர் அப்படி ஆனால் கூட ஜனவரி அதுக்கு மேற்கொண்டு பணியிடம் நிரப்புவதற்கான பட்ஜெட்டில் அறிவித்தது போல் 2022இல் பணியிடம் நிரப்புவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்க விரும்புகிறேன். ஆசிரியர் பணியில் சேருவதற்கு ஓராண்டுக்கு மட்டும் அந்த வயது தளர்வு 50 வயது வரை அப்படிங்கிற தளர்வு வந்து கொடுத்திருக்கிற நிலையில் 2022இல் நிரப்பியாக வேண்டிய ஒரு சூழல் அரசுக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஜனவரிக்கு மேற்கொண்டு ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பது வந்து உறுதி, சரிங்களா? நன்றி நண்பர்களே.